வேட்டை தடுப்பு காவலர் பணி தனியார் வசம் ஒப்படைப்பு மாவட்ட வன பாதுகாப்பு அலுவலரிடம் தடுப்பு காவலர்கள் உடன் இணைந்து சிபிஐ தமிழ்நாடு வனத்துறையில் வேட்டை தடுப்பு காவலர்கள் பணியை தனியார் வசம் ஒப்படைப்பதாக கூறப்படுகிறது இந்நிலையில் அதனை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள தமிழ்நாடு வனத்துறை வேட்டை தடுப்பு காவலர்கள் முறையிட்டு வருகின்றனர் அதன்படி முதுமலை மேகமலை களக்காடு தேனி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த வேட்டை தடுப்பு காவலர்கள் கோவை மாவட்ட வன அலுவலகத்தில் மாவட்ட வன பாதுகாப்பு அலுவலர் ராபா சுப்பிரமணியத்திடம் வேட்டை தடுப்பு காவலர் பணியை தனியார் வசம் ஒப்படைக்கக்கூடாது என கோரிக்கை விடுத்து தமிழக அரசுக்கு பரிந்துரை செய்ய வேண்டும் என கேட்டு வந்தனர் அவர்களுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் இணைந்து மாவட்ட வன பாதுகாப்பு அலுவலரை சந்தித்து வேட்டை தடுப்பு காவலர்களின் கோரிக்கைகள் அவர்கள் காடுகளில் சமாளிக்கும் சவால்கள் குறித்து எடுத்துரைத்தனர் மேலும் தனியார் வசம் ஒப்படைத்தால் இவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் கூறினார் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முத்தரசன் வனத்துறையில் பணியாற்றக்கூடிய வேட்டை தடுப்பு காவலர்கள் பல ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார்கள் என்றும் சட்டவிரோத வனவிலங்கு வேட்டையை தடுப்பது வனப்பகுதிக்குள் வனவிலங்குகளை திருப்பி அனுப்புவது வனவிலங்குகளை பாதுகாப்பது காடுகளில் கண்காணிப்பு கேமராக்களை பொருத்துவது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை அவர்கள்தான் மேற்கொண்டு வருகிறார்கள் என தெரிவித்தார் வேட்டை தடுப்பு காவலர்கள் பலரும் பட்டதாரிகள் எனவும் குறிப்பாக பழங்குடியின மலைவாழ் பகுதியை சார்ந்தவர்கள்தான் தான் வேட்டை தடுப்பு காவலர்களாக இருப்பதாக கூறினார் இந்நிலையில் தமிழக அரசு இந்த பணியை தனியாரிடம் ஒப்பந்த அடிப்படையில் ஒப்படைக்க திட்டமிட்டு வருவதாக தெரிவதாகவும் அவ்வாறு செய்யும் பட்சத்தில் இவர்களுக்கும் வனத்துறைக்கும் உள்ள தொடர்பு துண்டிக்கப்படும் என தெரிவித்தார் எனவே உடனடியாக தமிழக அரசு இந்த போக்கை கைவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தனியார் இடத்தில் இந்த பணியை விடுவது ஏற்புடையது அல்ல எனவும் இதில் அதிகாரிகள் தெளிவாக உள்ளார்கள் ஆனால் மேலிட முடிவு என்று அதிகாரிகள் கூறுவதால் தங்களது கோரிக்கைகளை அரசுக்கு அனுப்புகிறோம் என்று அதிகாரிகள் தெரிவித்திருப்பதாக கூறினார் இதுகுறித்து உயர் அதிகாரிகளை வருகின்ற இருபத்தி ஏழு இருபத்தெட்டாம் தேதிகளில் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் வேட்டை கடுப்பு காவலர்கள் பத்து ஆண்டுகள் கழித்து நிரந்தர பணி ஆகும் என்ற நம்பிக்கையில் உள்ள நிலையில் அவர்களின் நம்பிக்கைக்கு மாறாக அரசு முடிவெடுப்பது இருப்பதாக இதிலிருந்து தெரிவதாகவும் இதனால் தூய்மைப் பணியாளர்களின் பணி ஒப்பந்த அடிப்படையில் குறைந்த ஊதியத்தில் வேலை செய்வது போன்ற அபாயம் இவர்களுக்கு ஏற்படும் என தெரிவித்தார் அரசு கருணையுடன் இவர்களது கோரிக்கைகளை நிவர்த்தி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர் இது சம்பந்தமாக அரசு நடவடிக்கை எடுப்பதை பொறுத்தே அடுத்த கட்ட நகர்வு குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவித்தார் அவர் என்ன தெரியாது அதை விட எங்கள் ஊரூரில் மறைவாக அதுக்கு ஸ்டைல் பண்ணிகிட்ருக்காங்க எல்லா

இதுக்காக வேற வேலைக்கு வாய்க்குலேயே நம்ம வாழ்க்கையில் முன்னேறிக்கலாங்கிற அடிப்படையில் அந்த எண்ணத்துல நம்ம வந்து சேர்ந்தாச்சு அப்புறம் இதுக்கே வேலை நடக்கா இருக்குதான் நீ ஆர்வத்தில் சேர்ந்துருக்க இதுக்கே இந்த வேலையே கிடைக்காது அப்படின்னு உங்க இந்த வேலை கிடைக்கி கிடைக்காம போயிட்டு போகுது ஓகே நடக்குது இல்லையா அதே <laughs> நட உங்க பேரு என்ன பேரு என் பேரு என் பேர் இளையராஜா எஸ்எம்டிஆர் தேனி மாவட்டத்திலிருந்து வரேன் நாங்கள் வந்து கிட்டக்கட்ட ஒரு பதினெட்டு வருஷமாக இதே டெம்பரரி போஸ்டிங்கெலாம் விளாத்துக்கோங்க ஏபிடபிள்யூ விளாத்துட்டு நான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிறாப்பில் இந்த நாங்கள் இப்போ ஏபிடபிள்யூ இருக்கிறதை வந்து ப்ரைவேட்டில் ஒப்படைச்சிருக்காங்க இதனால் வந்து எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது ஏன்டா நாளைக்கு நாங்கள் எவ்வளவோ பிரச்சனையை லோக்கலில் ச சந்திச்சிருக்கோம் திடீர்னு ப்ரைவேட்டில் போகும்போது அந்த லோக்கலில் இருக்க எங்களை வந்து ஏதாவது கர்சில் இருப்பேன் இவன் ஜம்மந்தமே இல்லாமல் உள்ள வரையாண்டு அதனால் திருப்பி எங்களை கவர்மெண்ட்டே ஒப்படைச்சு எங்களுக்கு பழைய ஊதியம் என்ன ஊதியம் கொடுத்தாங்களோ அதே ஊதியம் கொடுத்தா கூட போதும் ஆனால் கவுர்மெண்ட் மூலியமாக கொடுக்கணும் இது எங்களுடைய கோரிக்கை இப்போ வந்து ஐயா வந்திருக்காரு அவர் மூலிமா பேசியிருக்கேன் அவர் நல்ல முடிவாக பண்ணுறோம்னு சொல்லியிருக்காரு இதில் முதலமைச்சர் ஐயா வந்து கொஞ்சம் எங்களுடைய நிலைமையை புரிஞ்சு எங்களுக்கு ஏதோ நல்ல வழி அம்சம் இருக்கும் இப்போ ஏற்கனவே வந்து பத்து வருஷங்களில் தரமடை பண்ணியிருக்காங்க இப்போ தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து சீனியர்ட்டில் வந்து நாங்கள் இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வரலாம் இருக்கோம் இன்ன வரைக்கும் சீனியர்ட்டில் எந்த பேருமே போகல மற்ற டியூஷன்லாம் வந்து இப்போ ஏபிடபிள்யூஆர் வந்து வாட்சலாக இருக்காங்க காடாகிட்டாங்க இப்போ தேனி மாவட்டம் மட்டும் ஏன் புரோக்கரிச்சாங்கன்னு எங்களுக்கு தெரியல அதிகாரிகள் அதை வாங்கலை இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது அதை அதிகாரிகளை பதிவாங்கன்னா சொல்லல இல்லை ஃபஸ்ட்டுருந்தே எங்களை கொண்டு வந்தாங்க அப்படி ஒரு ஒரு டி இருக்காரோ ஒரு டிஓ இருக்காங்க ஃபஸ்ட்டுந்தே எங்களை கொண்டு வந்துட்டாங்க இப்போ தடன போக இருக்க டிஓ போவோ நாங்கள் எதாவது குறை சொல்ல முடியாது எங்களுக்கு ஃபஸ்ட்டுருந்தே நாங்கள் எங்களுக்கு என்ன தெரியும் வேலையில் இருக்கான் சரி அடுத்த டிஓ போகிறாரு போகிறார் அவ்வளோ தான் எங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏதோ ஒரு லைனில் கொண்டு போடுவாங்க எல்லாம் நினச்சி எத்தனை வருஷமாக வந்திருக்கோம் பட் இன்ன வரைக்கும் எந்த எந்த எங்களுக்கு தெரியல நல்லது எதுவும் நடக்கலை நான் இப்போதைக்கு நல்லது நடக்குன்னு நம்பிக்கையில் வந்திருக்கேன் எங்களுக்கு பின்னாடி வந்து தேனிலேருந்து கோயம்புத்தூர் வந்திருக்கான் அவங்க சொன்னீங்க ஆ பேசியிருக்கேன் தேனில் நாங்கள் கூட்டம் போட்டு நான் பேசுனதில்லை நாங்கள் டிடிட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம் அவங்களும் பண்ணி தர முடியிருக்காங்க இப்போ மொத்தமாக எல்லா டியூஷன் வந்து சேர்ந்து பண்ணும்போது கொஞ்சம் ரெஸ்க் எடுப்பாங்கன்னு நினச்சி நான் வந்திருக்கேன் நல்லபடியாக நடக்கும்னு நினைக்கிறேன் முதலமைச்சராக எங்களுக்கு பார்த்து ஏதாவது நல்லா ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன் இல்லை நாங்கள் இப்போ ரெண்டு மாதம் பிரிவெட்டு தான் வாங்கிட்டு இருக்கேன் அவுட் சைடிங் அவுட் சைடிங்லாம் அவுட் சைடிங்லாம் வாங்கிட்டு இருக்கேன் அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் கான்ட்ராக்ட் பேஸில் வாங்கிக்கணும் இப்போ வந்து அவுட் சைட்டிங்லாம் வாங்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு என்ன மாதிரியான ரிஸ்க்கு இந்த இதில் வேலையில் இருக்குது முக்கியம் ரொம்ப முக்கியமானதை பையன் என் பேர் பால் பாண்டியன் தேனி மாவட்டத்துலேருந்துருக்கேன் எஸ்எம்டிலேருந்துருக்கான் எங்களுக்கு பணி பாதுகாப்பு நிறையா இது இருக்குது இருந்தாலும் எங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட மோதலாக இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு உண்மையாக இருக்கணும் வேலை செய்யறது இப்போ எங்களுக்கு சம்பளமும் பற்றா கூற சம்பளமும் கிடையாது எங்கள் தேனி மாவட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட வந்து முப்பது முப்பது வருஷத்துக்கு மேலே வந்து வேலை செய்யறதுக்காங்க இப்போ இப்போ வேலை செய்யிருக்காங்க பத்து பத்து வருஷம் முடிச்சாங்க பதினெட்டு வருஷம் முப்பது முடிச்சிருக்காங்க ஆனால் தேனி மாவட்டத்தை மட்டும் கவர்மெண்ட்லேருந்து சீனியர் லிஸ்ட்டு அனுப்பவே இல்லை எங்கள் டிஏ போ அனுப்பில் அப்போ இப்போ வந்து என்ன சொல்கிறாங்க உங்கள் ரெக்கார்டே இல்லை அதனால் வந்து உங்களுக்கு வந்து பரிந்துரை பண்ண முடியாது நீங்கள் தான் ஏதாச்சும் முயற்சி எடுத்து பார்க்கணுன்றாங்க இப்போ உங்களும் அழைச்சதுனால நாங்கள் கூட மொத்தம் வந்திருக்கோம் வந்து எங்களை சீனியர் லிஸ்ட்டு சேர்க்கணும் உங்களுக்கு எவ்வளோ எங்கள் சம்பளம் பத்தாயிரத்து தொள்ளாயிரத்தி ஆறுரூவா வருது இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு அது மொதல் வந்தது அது கவர்மெண்ட் கொடுத்து பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரூபா இருந்துச்சு இப்போ வந்து இப்போ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுரூவா இதில் ஜிஎஸ்டி மட்டும் எங்களுக்கு ரெண்டாயிரத்தாயிரம் ரூபா பிடிக்காங்க எங்களுக்கு போகிறது பதினேழு செல்ற இதில் ஜிஎஸ்டி ரெண்டாயிரத்தாயிரம் ரூபா பிடிக்காங்க நாங்கள் எதுவும் பொருள் வரும் மாதிரி எதுவும் இல்லை எங்களுக்கே அந்த ஜிஎஸ்டி பிடிக்கணும் அவுட் சோர்சிங் என்ன கம்பெனியில் எங்களுக்கு மேம்பூர் மேம்பூர் ஏஜென்சி சென்னையிலேருந்து வராங்க அவங்க ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர் எங்களுக்கு லீவு கிடையாது டைம் கிடையாது நாங்கள் எப்போ கூட்டம் போய் தானோ எந்த போகணும் எந்த அதிகமாக விலங்கு கூட அதிகமாக இருக்குது நாங்கள் தான் இருப்போம் எப்படி எழுதிதான் இருப்போம் ஆனால் எங்களுக்கு வந்து இப்போ அவுட் சோர்சிங் கொடுத்தது ரொம்ப வருத்தமாக இருக்குது இதில் முதலமைச்சர் தான் எங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும் வனத்துறையில் பணியாற்றக்கூடிய வேட்டை தடுப்பு காவலர்கள் இவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற களக்காடு விருதுநகர் மேகமலை ஆனமலை முதுமலை சத்தியமங்கலம் ஆகிய பகுதிகளில் பணிபுரியக்கூடிய ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் தொடர்ந்து பல ஆண்டுகளாக பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள் மிக முக்கியமான பணி என்பது சட்டவிரோதமாக வேட்டையாடுதலை தடுத்து நிறுத்தல் அதிலிருந்து வன உயிரினங்களை பாதுகாத்தல் அதே மாதிரி வன உயிரினங்கள் வனப்பகுதியிலிருந்து வெளியே கிராமத்திற்கு யானை உள்பட எல்லாம் வந்துடுது அவையெல்லாம் தடுத்து நிறுத்தி திரும்பவும் வனப்பகுதிக்க திருப்பி அனுப்புவது போன்ற வனத்தையும் வன உயிரினங்களையும் பாதுகாக்கக்கூடிய மிக முக்கியமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லோருமே இளைஞர்கள் இளைஞர்கள் மட்டுமல்ல பட்டதாரிகள் எல்லாம் பழங்குடியே மலைப்பகுதியில் வாழக்கூடிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் இவர்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேலை மற்றதெல்லாம் கிடைக்கலங்கிறது எல்லோருக்கும் தெரியும் இதில் தான் ஓரளவுக்கு வேலை கிடைத்து வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் இப்பொழுது தமிழ்நாடு அரசு வனத்துறை இவர்களை வந்து அதாவது அவங்க கான்ட்ராக்ட் மூலியமாக விடுவதற்குள்ள ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி உத்தரவு பிறப்பித்திருப்பதாக தெரிய வருகிறது அப்படி செஞ்சால் வனத்துறைக்கும் இவர்களுக்குமான உறவு என்பது அதோடு அறிந்து விடுகிறது எப்படி மாநகராட்சி நகராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள்லாம் ஒப்பந்த பணியாள்ட்ட விட்டு ஒப்பந்தக்காரர்கள் மிக அதிகமான தொகையை கார்ப்பரேஷன் பெற்றுக்கொள்கிறார்கள் அதே நேரத்தில் ராத்திரி பகலாக பணியாற்றக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுக்கு மிக குறைந்த ஊதியம் கொடுக்கப்படுகிறது எந்த சட்ட பாதுகாப்பும் கிடையாது அதே போன்ற நிலைமை தான் இவர்களுக்கும் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது இந்த அபாயம் உடனடியாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் இவர்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற முறையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைய தினம் நம்முடைய கலை இயக்குனர் மற்றும் வன பாதுகாவலர் மூலியமாக ஒரு கோரிக்கை விண்ணப்பம் கொடுக்கப்பட்டிருக்குது அவர்கள் சொல்லுகிற பொழுது இந்த கோரிக்கையை நாங்கள் அரசுக்கு அனுப்பி வைக்கிறோம் அரசின் தமிழ்நாடு அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம் கோரிக்கையை வந்து மிக கோரிக்கை வந்து ஒரு நிராகரிக்கப்பட முடியாத கோரிக்கை இவர்கள் மிக கடுமையான உடைப்பாளர்கள் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம் எங்களை பொறுத்த மட்டில் அவர்களை வந்து ஆட்கோ இந்த தனியார் இடத்துல விடுவது என்பது ஏற்க ஏற்கக்கூடியது அல்ல என்பதில் அதிகாரிகள் தெளிவாக இருக்கிறார்கள் ஆனால் நாங்களாக முடிவெடுக்க முடியாத சூழல் இருக்கிறோம் அரசுக்கு நாங்கள் அனுப்புகிறோம் என்று கூறியிருக்கிறார்கள் அரசுக்கு அனுப்ப வேண்டும் இந்த முறையை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்திவிட்டு வந்திருக்கிறோம் ஒருவேளை இதையும் மீறி நாங்களும் முதலமைச்சர் அவர்களை வனத்துறை அமைச்சரவர்களையும் நேரில் சந்தித்து விரைவாக இருபத்தாறு இருபத்தாறு தேதிகளில் நேரில் சந்தித்து இந்த கோரிக்கைகள் மனு கொடுத்து அங்கு முறையிட இருக்கிறோம் நிச்சயமாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் இவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் அரசு நிறைவேற்றும் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் வனத்துறையின் காப்பு காடுகள் வனவடங்கு சரணாலய சரணாலயங்கள் தேசிய பூங்காக்கள் புலிகள் காப்பங்கள் ஆகியவற்றில் சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்டோர் வேட்டை தடுப்பு காவலர்களாக பல ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறார்கள் இதேபோல் வனத்துறை அலுவலகங்களில் வாகன ஓட்டுநர்கள் கணினி இயக்குநர்கள் ஆய்வக உதவியாளர்கள் ஆகியோரும் பணியாற்றி வருகிறார்கள் பெரும்பாலோர் பட்டியல் பழங்குடியினர் ஆவார் இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் மற்றவர்கள் பட்டியலினும் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தர் ஆவார் பத்தாம் வகுப்பு முதல் பட்டாம் பட்டப்படிப்பு வரை இவர்கள் எல்லாம் படித்திருக்கிறார்கள் என்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் வனத்துறையின் அடிப்படை பணியான வனம் மற்றும் வன விலங்கு பாதுகாப்பை மேற்கொண்டு மேற்கொண்டு வருகிறார்கள் மேற்கொண்டு வருவது வேட்டை தடுப்பு காவலர்களே வனத்தில் புகைப்படக் கருவிகளை பொருத்துதல் மற்றும் பராமரித்தல் வேட்டையை தடுத்தல் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு வனத்தை விட்டு வெளியேறும் வன விலங்குகளை வனத்திற்குள் திருப்பி அனுப்பி மனித விலங்கு மோதலை தடுத்தல் போன்ற மிக முக்கியமான பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள் மிக குறைந்த ஊதியமே கிடைப்பதோடு விடுப்போ இதர பணி பாதுகாப்போ ஏதும் இல்லை இவர்களுக்கு ரொம்ப குறைந்த ஊதியம் பணி பாதுகாப்பு விடுப்பு அதெல்லாம் கிடையாது மாத ஊதியமாக பத்தாண்டுகளுக்கு முன்பு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு தான் கொடுத்தாங்க இப்பொழுது பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மட்டும்தான் வழங்கப்பட்டு வருகிறது அடர்ந்த வனத்திற்குள் நடந்தறி இவங்க இவங்களும் பெரிய வாகன ஏற்பாடு மற்றதெல்லாம் கிடையாது பணத்திற்குளம் முழுமையாக நடந்து சென்றுதான் இந்த பணிகளை செய்து கொண்டு வருகிறார்கள் பத்தாண்டு பணி முடித்தவர்களை காலமுறை ஊதியத்தில் பணியமர்த்த அரசு முடிவு செய்து படிப்படியாக செய்து வருகிறது அதுபோல் இவர்களையும் பத்தாண்டுகள் கழிந்து பல முறை ஊதியத்தில் பணியமர்த்த நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஆபத்தான இந்த பணியை மேற்கொண்டு வருகிறார்கள் இவருடைய நம்பிக்கைக்கு இன்றைக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை அரசு மேற்கொண்டு இருப்பதுதான் கவலைக்குரியது வெளிமுறைக்கு பணிமாற்றம் செய்யப்படும் போது வனத்துறைக்கும் இவர்களுக்குமான தொடர்பு என்பது முற்றிலுமாக அறந்து போய்விடும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விஷயம் அதற்கு பிறகு கான்ட்டுக்காரங்க இவ்வளோ தொடர்பு இருக்கும் தவிர வனத்துறைக்கும் அரசுக்கும் இவர்களுக்கும் எந்த தொடர்பும் அற்ற நிலை ஏற்பட்டு போய் போய்விடும் அது தவிர்க்கப்பட வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது இந்த கோரிக்கைகளை இங்கே இருக்கிற அதிகார விரிவாக எடுத்து கூறியிருக்கிறோம் கோரிக்கை விண்ணப்பமும் அவர்களிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது இதை பரிந்துரை செய்து அரசுக்கு அனுப்புவதாக தெரிவித்திருக்கிறார்கள் அரசு இதை மிகுந்த ஒரு கருணை உள்ளத்தோடு இவர்களை பாதிக்காத வகையில் உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் விரும்புகிறோம் நம்புகிறோம் இவங்களுக்கு வந்து மிக குறைந்த சம்பளமாக இருக்குது இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்கிறாங்க வெறும் பன்னெண்டாயிரத்தி ரொம்ப கம்மியாக இது உயர்த்தி கேட்குறதுக்கு ஏதாவது அதாவது முதல்ல இவங்களுடைய பணி பாதுகாப்பு என்பது மிக முக்கியமான விஷயம் அடுத்தது அதே போல் மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி ஊதியங்கள் இருக்கிறதோ அதே போன்று இவர்களுக்கும் ஊதியம் வழங்கப்படும் அரசு வந்து இந்த முடிவு எடுக்கிற காரணம் என்ன எதனால் இந்த இப்போ இதை பண்ணுறாங்க அது அரசாங்கத்தை தான் கேட்கணும் இந்த மாதிரி முடிவு எடுக்காதீங்க தான் நம்முடைய கோரிக்கை தேங்க்யூ அதிகாரி அதிகாரிங்க தான் இருக்காரு அதில் ஒரு மையமான இடம் மிக முக்கியமான இடங்கிற முறையில் அனைத்து இருந்து இங்கே நேரடியாக வந்து கொடுக்குறாங்க அவ்வளோதான் அடுத்தக்கிட்ட அரசு அரசு நடவடிக்கையை பொறுத்து இருக்குது போராட்டங்கிறது அரசு என்ன முடிவெடுக்குதோ அதுக்கு ஏற்ப தான் இருக்கும் அரசு ஒரு களத்தில் இறங்கி போராட வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை நெருக்கடியை உருவாக்காது உருவாக்கக்கூடாது என்று விரும்புகிறோம்